திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு, பாடல் எண் 29. வேயிசைந்தெழு. பாடலின் பதம் பிரித்த வரிகள். வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான் வீறுகொண்டு உடனே வருந்தியுமே உலைந்து அவமே திரிந்து உளமே கவன்று அறிவே கலங்கிட வெகுதூரம் போய் அலைந்து உழலாகி நொந்து பின் வாடி நைந்து எனது ஆவி வெம்பியே பூதலம் தனிலே மயங்கிய மதிபோக. போது கங்கையின் நீர் சொரிந்து இரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீ இசைந்து எழவே இலங்கையில் இராவணன் சிரமே அறிந்து அவர் சேனையும் செல மாள வென்றவன் மருகோனே. தேசம் எங்கணுமே புரந்திடு சூர் மடிந்திட வேலின் வென்றவ தேவர் தம்பதி ஆள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போக அந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும் ஆலம் உண்ட அரணார் இறைஞ்ச ஓர் போதகம் தனையே உகந்து அருள் ஆவினன்குடி மீது இலங்கிய பெருமாளே. இப்பாடலின் பொருள்: மாதர் மயக்கமுற்று வீணான சில பாவங்களைச் செய்ய பயனின்றி செருக்கு அடைந்து வருந்தி நிலை குலைந்து வீணாகத் திரிந்து மனக்கவலை கொண்டு அறிவு கலங்கி நெடுந்தூரம் போய் அலைந்து உழன்று உள்ளம் நொந்து பின் வாட்டமடைந்து மெலிந்து எனது உயிர் கொதிப்புற்று இம்மண்ணுலகில் ஆசையால் மயங்கிய புத்தி விலகும்படி பூவும் கங்கை நீரும் கொண்டு சொரிந்து உமது இரு சரணங்களில் வணங்கி வழிபாடு செய்து உய்யுமாறு அருள் புரிவீர். இலங்கையில் நெருப்பு பற்றி எழவும் இராவணனுடைய தலைகள் அற்று விழவும் அவனுடைய சேனைகள் அழியவும் வென்ற நாராயணருடைய திருமருகரே, அண்டங்கள் யாவும் அரசு புரிந்த சூரபத்மன் மாளுமாறு வேலாயுதத்தைக் கொண்டு வென்றவரே, தேவர்கள் தமது நகரை ஆளும்படி அருள் புரிந்தவரே, அன்னையும் அழகியும் நீல நிறமுடையவரும் பொன்வண்ணம் படைத்தவரும் உயிர்கட்கு போகத்தை ஊட்டுகின்ற ஞானாகாச வடிவினரும் திரிசூலத்தை ஏந்தியவரும் சுத்த மாயா சொரூபிணியும் ஆதி பராசக்தியும் வேதாகம சொரூபிணியும் ஆகிய உமாதேவியாரை இடப்பாகத்தில் உடையவரும் நஞ்சினை உண்டவரும் ஆகிய சிவபெருமான் வணங்கி கேட்க ஒப்பற்ற ஞானத்தை உபதேசித்த திருவாவினன்குடியில் விளங்கிய பெருமிதம் உடையவரே.
திருப்புகழ் 108 மணிமாலை 2ஆம் தொகுப்பு பாடல் எண் 30. மூலமந்திரம் ஓதல் இங்கிலை. பாடலின் பதம் பிரித்த வரிகள். மூல மந்திரம் ஓதல் இங்கிலை, ஈவது இங்கிலை, நேயம் இங்கிலை, மோனம் இங்கிலை, ஞானம் இங்கிலை, மடவார்கள் மோகமுண்டு, அதிதாகம் உண்டு, அபசாரம் உண்டு, அபராதம் உண்டு, இடுமூகன் என்றொரு பேரும் உண்டு, அருள் பயிலாத கோலமும் குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டு உழல்வேனை அன்புடு ஞான நெஞ்சினர்பால் இணங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயர் ஆவி வெந்து அவ் அசோகு வெந்து அவன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டு அருள் எழுதேடு பேணி அங்கு எதிர் ஆறு சென்றிட மாறனும் பிணிதீர பஞ்சகர் பீருவெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆலம் உண்டவர் சோதி அங்கணர் பாகம் ஒன்றிய வாலை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா ஆரணம்பயில் ஞானபுங்கவ சேவலங்கொடியான பைங்கர ஆவினன்குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. பாடலின் பொருள்: தேவரீருடைய மூல மனுவாகிய சடக்ஷர மந்திரத்தை அன்புடன் இங்கு ஜபிக்கின்றேனில்லை, இறப்பவர்க்கு இல்லை என்னாது தருமம் செய்கின்றேனில்லை, அன்புமில்லை, மௌன நிலையை அடைகின்றேனில்லை, மெய்யறிவு பெற்றேனில்லை. இந்நற்குணங்களுக்கு எதிர்மாறாக மாதர் மீது மோகம் உண்டு, செய்கின்ற தீமையுண்டு, அதனால் தண்டனையுண்டு. சிவ வாசகத்தை உச்சரிக்காத காரணத்தினால் பெரியோர் ஊமை என்று இட்ட பேருமுண்டு. அருள் நெறியிற் பழகாத வடிவு, நற்குணமில்லாத தீயவர்களுடைய நட்பு முதலிய பல தீக்குணங்களை உடையவனாகி தீமூண்டு எழுகின்ற பயங்கரமான நரகத்தில் விழுகின்ற எண்ணமுடையவனாகி மீண்டும் மீண்டும் உடம்பெடுத்து பிறவிச் சுழலில் பட்டு உழல்கின்ற அடியேனை மெய்ஞானிகள் பால் இணங்கி நற்கதி பெறுமாறு கூர்த்த அறிவை தந்து ஆட்கொள்ளுமாறு அடியேனிடம் அன்பு கொண்டு எழுந்தருளி வந்து திருவருள் புரிய வேண்டும். கூன் பாண்டியனது கொடிய வெப்பு நோயை நீக்கும் பொருட்டு சமணர்கள் தடவிய பீலி வெந்து நீராகவும் சிறந்த உயிர் வெதும்பவும் அவர்கள் கரத்தில் பிடித்துள்ள அசோகத் தழை கொத்து வெந்தழியவும் சிவநாமங்களைச் சொல்லாத ஊமைகளைப் போன்ற சமணர்கள் நெஞ்சில் பயத்தை அடையுமாறும் வாது செய்து திருவருள் துணை கொண்டு தேவாரப் பாடலுடைய திருஏடு வைகையாற்றில் விரும்பி நீரை எதிர்த்துச் செல்லவும் பாண்டியன் வெப்பு நோயும் கூனும் நீங்கி உய்யவும் வஞ்சனையால் திருமடத்திற்கு தீ வைத்த சமணர்கள் உடலை கிழிக்கும் வெவ்விய கழுவில் ஏறவும் திருஞான சம்பந்தராக திரு அவதாரம் புரிந்து வெற்றி கொண்ட முருகப்பெருமானே, உலகெலாம் உய்யுமாறு ஆலகால விடத்தை உண்டருளியவரும் முச்சுடர்களையும் அழகிய கண்களாக உடையவருமாகிய சிவபெருமானுடைய இடப்புறத்தில் எழுந்தருளியிருப்பவரும் என்றும் இளமையானவரும் முடிவாக விளங்குபவரும் முதலும் முடிவுமாக இருப்பவரும் சுகத்தை தருபவருமாகிய உமாதேவியாருடைய குழந்தையே, எப்பொருட்கும் தலைவரே, வேதங்களை திருவாய் மலர்ந்தருளிய ஞான பண்டிதரே, அழகிய சேவற்கொடியைத் தாங்கிய அழகிற் சிறந்த திருக்கரத்தை உடையவரே, திருவாவினன்குடி என்னும் திருத்தலத்தில் வாழ்வு கொண்டு ஆன்மகோடிகளுக்கு அருள் புரியும் பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
திருவாவினன்குடி முருகனுக்கு
அரோகரா.
ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே
பூசை புரிந்திட அருள்வாயே.
வேயிசைந்தெழு தோள்கள் தங்கிய மாதர் கொங்கையிலே முயங்கிட வீணிலும் சில பாதகம் செய்ய அவமேதான். வீறு கொண்டுடனே வருந்தியோமே உலைந்தவமே திரிந்துளமே கவன்றறிவே கலங்கிட வெகு தூரம் போயலைந்துழலாகி நொந்து பின் வாடினைந்தெனதாவி வெம்பியே பூதலம் தனிலே மயங்கிய மதி போக போது கங்கையின் நீர் சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கியே பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. தீசைந்தழவே இலங்கையில் ராவணன் சிரமே அறிந்தவர் சேனையும் செலமாள வென்றவன் மருகோனே. தேசமெங்களுமே புறந்திடு சூர்மடிந்திட வேலின் வென்றவர் தேவர் தம்பதியாள அன்பு செய்திடுவோனே. ஆயி சுந்தரி நீலி பிங்கலை போக அந்தரி சூலி குண்டலி ஆதி அம்பிகை வேத தந்திரி இடமாகும். ஆலமுண்டரனார் இறைஞ்ச ஓர் போதகம் தனையே யுகந்தருள் ஆவினன் குடி மீதிலங்கிய பெருமாளே. ஆவினன் குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே.
ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே.
மூலமந்திரமோதலிங்கிலை ஈவதிங்கிலை நேயமிங்கிலை மோனமிங்கிலை ஞானமிங்கிலை மடவார்கள். மோகமுண்டதிதாகமுண்டபச்சாரமுண்டபராதமுண்டிடு மூகனென்றொரு பேருமுண்டருள் பயிலாத கோலமும் குணவீன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்தெழு கோர கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டுழல் வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலிணங்கிடு கூர்மை தந்தினியாள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராவி வெந்தவ சோக வெந்தமண் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிடவாது கொண்டருள் எழுதேடு. பேணி அங்கெதிராறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழு வேற வென்றிடு முருகோனே. ஆலமுண்டவர் சோதி அங்கணர் பாகமொன்றிய வாலை அந்தரி ஆதியந்தமுமான சங்கரி குமரேசாம். ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலங்கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே.
ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே. ஆவினன்குடியின் பெருமாளே பூசை புரிந்திட அருள்வாயே.
போது கங்கையின் நீர் சொரிந்திரு பாத பங்கயமே வணங்கிய பூசையும் சிலவே புரிந்திட அருள்வாயே. ஆவினன் குடியின் பெருமாளே பூசை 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 புரிந்திட அருள்வாயே. பூசை புரிந்திட அருள்வாயே. பூசை புரிந்திட அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.